அனைத்து இந்த இதன் காரணமாக மதுரைசாவல தக்காளி மாறி விடுமுறை கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருந்தது அதன் நிர்வாகம் நிர்வாகம் மாரு இன்னும் பெற்றோர்கள் எல்லாருடைய மசோதாவுக்கு மேற்ப இந்த விடுமுறை வழங்கப்பட்டுச்சு வழங்கி மதுரைசாவள நிர்வாகத்தாலே ஒரு தனியார் பஸ் வந்து புக் புக் பண்ணி அந்த பஸ்ஸில் ஒரு பிள்ளைகளையும் கொண்டு சென்று வீடு விடுவதாக முடிவு செய்யப்பட்டிருந்தது தனியார் பஸ் பஸ்டையுடைய கண்டக்டர் இன்னும் டிரைவரின் கூறிய பதில் என்ன வந்து சொன்னால் அவர்கள் காரறிவு ஜங்ஷன் ஆடிய கொண்டு அங்கால ஆமிக்காரர்கள் அவர்கள் அங்கால போக விட மாட்டார்கள் அதில் இருந்து டெக்டர் மூலமாக அங்கால பிள்ளைகளை கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லி அவங்களுக்கு கருத்து தெரிவித்தார்கள் அந்த கருத்துக்கேற்ப நிர்வாகம் மார் மற்றும் எங்களுடைய அதிபர் எங்களுக்கு கூட அதிபர் வந்திருந்தார் அவங்க எல்லாரும் மசூரா உடனே செய்து அடுத்து போக தயாராக இருந்த டெக்டர் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளை ஏற்றி அனுப்பினர் முதல் தீப்பில் ஒரு ஆறு பிள்ளைகளை ஏற்றி இரண்டாவது தீப்பில் ஒரு பத்து பிள்ளைகள் அதாவது நிறைய கருத்துகள் வழி இருந்துச்சு பதிமூணு பதினாலு இப்படிலாம் நிறைய கருத்து வந்துச்சு ஆனால் குறிப்பாக இனி தெரிய வந்தது மட்டும் இல்லை பத்து பிள்ளைகளாம் தண்ணியில் அடிக்கப்பட்டு சென்றார் போன மிஷின் கவிழ்ந்து தண்ணியில் அப்படியே பத்து பிள்ளைகளும் தண்ணியில் விழுந்தார்கள் விழுந்ததை நாங்கள் அடுத்த போகிறதுக்காக இருந்த இந்த சம்பவம் எங்களுடைய கண்ணடு கண்டதன் காரணமாக இந்த மனம் தாங்கலை பத்து பிள்ள தண்ணியில ஆண்டு கத்தி கத்தி போயி உள்ள ஒருத்தரும் போவே இவ்வளவு சனம் கிண்ட இந்த டிக்டர்ல பைக் ஏற்றி வந்துடுற குடியும் போலயா இருந்தாலும் தண்ணிக்குள்ள தண்ணில விழுந்து போறாங்க ஒருத்தரும் காப்பாத்தல நிறைய சனம் கிண்டுச்சு எங்களை அதிபர் ஓடி போய் அவருக்கு நின்று அந்த ஆமை போஷ்ட மாட்ட போய் கையெடுத்து அவர் சிங்களம் தெரியா அவர் கையால் கும்புட்டு போய் காப்பாற்று எங்களோட பிள்ளையில அப்படி செல்றாங்க எல்லாரும் சும்மா இருந்தாங்க எங்களோட மனசு கிழக்கலை நான் துப்பாக்களை தெரிஞ்சுக்கிட்டு ஓடி போய் தண்ணியில் பாஞ்சி ரெண்டு பிள்ளையில என்னால் காப்பாற்ற முடிஞ்சது ரெண்டு புள்ளையில தான் நான் காப்பாற்றிட்டேன் மைக்க பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செஞ்சேன் அந்த பிள்ளைகளை காப்பாத்த போல மைக்க பிள்ளையிலேருந்து பேரை செடிக்கு கூப்பிடுவாங்க பேரை செடி காப்பாற்றது கூப்பிடுவோம் ൂക്കമും പോയില്ല അപ്പൊ തന്നെ പോയിട്ട് തന്നി കടും പോസാ കടും പോളിച്ച് തന്നിലെ പോലെ യാറും പോ തന്നെ എനിക്കും എന്നിയ മല്ലാതെന്താണ്ട് അങ്ങനെ തന്നെ അപ്പൊ தைரியம் தைரியமாக பாஞ்சு போனேன் கட்டும் கஷ்டப்பட்டேன் அந்த தண்ணியில் கட்டும் கடும் உள்ளும் அடியும் அந்த கம்பியில எந்த கம்பியில் கட்டும் கட்டுமே டிரைவன் நீ நானும் என்ன காப்பாற்றணுங்கிற நோக்கம் பல இடத்துல முனைச்சி நானும் நீச்சல் அடித்து அடிச்சு பார்த்துனேன் ஏழு அந்த நீச்சல் அடிச்சு அடித்துட்டு நீச்சல் பெறேயில் அந்த தண்ணியில் இப்படி போஷா போயிட்டு நீ நானும் என்ன மனசு தளர விட்டேன் நம்ம போகிற இடத்த போய் பார்ப்போம் நோட பின்னால் அப்படியோ போய் எலும் டவுளவுக்கு போய் கடைசி வரைக்கும் போய் கல்மூன் அப்படி அந்த கோவில் அந்த செயற்கு வழியை தான் போய் அப்படி போகலாம் மரங்கள்லாம் பிடிச்சி அந்த குடி வட்டு அப்படி இப்படி தள்ள மாதிரி அங்கடங்க ரெண்டு பிள்ளை மேலே வந்துட்டு மேலே வந்து தான் அவற்ற நின்ண்டாக்கிட்ட கெஞ்சி கீரை அவ்வளோ காலெல்லாம் பிடிச்சி இன்னைக்கு உண்மையிலே அவரைத்த நின்று காரை பாட்டி உதவி செஞ்சு அவளை நம் நன்றி செலுத்த வந்து நினைக்க மனசெல்லாம் அவர் நேரம் சந்திக்கணும் தான் அவங்க தான் இன்னைக்கு தயார் செஞ்சு ஒரு போர்டன் எடுத்து வந்து அந்த உடனே தேடி ஒரு பிள்ளைய எடுக்கப்பட்டு உடனே உயிரோடு எடுத்தாங்க அந்த பிள்ளைய எனக்கு அது மிகவும் கடும் சந்தோஷம் எல்லாரும் முக்கியமாக போன பிள்ளையில் அவ்வளோ பெருந்து துவாசியங்கள் எங்களோட உண்டா கிடந்தங்களுக்கு உயிரோட கிடந்தவங்க எல்லாரும் எல்லோரும் நான் உண்டா சிரிச்சு உண்டா வந்த பஸ்ஸில் நம்ம எல்லோரும் துவாசியங்க கட்டாயம் எல்லோரும் நான் நான் இறக்காமத்தில் நான் என்ன காரணம்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு அளவுக்கு நீச்சம் தெரிஞ்சவரை தான் நான் தந்து உள்ள நான் நான் இறக்காமத்தில் வந்து நீங்கள் குளங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி குளிக்க போனேன் தாஜா போனதுக்கெல்லாம் தெரியாது நான் தெரியாமல் தான் போகிறேன் போய் சும்மா குளிச்சு தாஞ்சு வந்தேன் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீச்சல் தெரிஞ்சது என்னால் இந்த ரெண்டு குழியை காப்பாற்றுறதுக்கு வந்துச்சு அதனால் நான் இந்த குறிப்புற விஷயம் என்னென்னு சொன்னால் நீச்சல் கற்றுக்கிறது தன்னை பாதுகாக்கிறதுக்குரிய வழிமுறைகளை கற்றுக்கிறது மிக அவசியம் இருக்குது நான் கருதுகிறேன் அதனால் தன்னை காப்பாற்றக்கூடிய முக்கியமானது இப்போ நீங்கள் அதெல்லாம் கற்றுக்கொள்ளணும் நெருப்பிலிருந்து எப்படி காத்து காப்பாற்றிக்கொள்ளணும் தண்ணியில் இந்த தண்ணியில் எப்படி நாம் காப்பாற்றிக் கொள்றோம் சன்னை ஆ இப்படி காற்றாடிகள் நாம் எப்படி காப்பாற்றிக் நம்மளை நாம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடைக்கும் அதனால இந்த கலைகளை பற்றி எல்லாரும் சம்பூர்ணமாக படிங்க கட்டாயமான இல்லை செல்ல வர விஷயங்கள் சென்னால் எங்கள் அந்த பிள்ளைக்கோ ஆசை எங்கள் எல்லாரும் கை எங்கே எல்லாரும் கேளுங்க புள்ளை கொடுக்க போகணுமா